எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம், குடும்பத்தில் சண்டைகள் காணாமல் போகும், பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பார்கள், இந்த வசியமை வீட்டிலேயே தயார் செய்து வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா. இப்போது எப்போ பாரு வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை. என் கணவர் என் பேச்சை கேட்குறதே இல்லை, நான் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்பேச்சு தாம்மா பேசுகிறார். என் மனைவி என் பேச்சை கேட்குறதே இல்லை, நான் எது சொன்னாலும் அதுக்கு எதிர்பேச்சு தான் பேசுகிறாங்க. ரெண்டாவது, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வீட்டில் வருது, அது ஒரு பக்கம். அப்புறம் க எங்கள் எங்களுடைய கணவர் பக்கம் பார்த்திங்கன்னா ஏதாவது இல்லாத பொல்லாதன்னு சொல்லி கொடுத்து எங்களா எங்களுக்குள்ளே சண்டை வரலைன்னா கூட அடுத்தவங்க மூணா மூன்றாவது நபராலே எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருது. இதுக்கு ஒரு எனக்கு ஒரு தீர்வு இதுக்கு கிடைக்குமாமா? நிறைய பேர் இப்போ நான் சமீபத்தில் இந்த கணவன் மனைவி வசியம் பற்றி நான் வீடியோ போடுறத பார்த்துட்டு ஏகப்பட்ட கமெண்ட்ஸு. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்பொழுது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நேரம் நான் வேண்டுதலை வைப்பேன். இப்போது இப்போ என்ன இப்போ இதுக்கு என்ன தேவைன்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். இப்போ நான் படத்தில் காட்டுறது வந்து அஞ்சனக்கல். இந்த அஞ்சனக்கல் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் கிடைக்கும். முடிஞ்சால் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்குங்க, ஏன்னா அங்கே தான் ஒரிஜினலாக கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு நாட்டு மருந்து கடையில் நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. அடுத்தது அங்கேயே இன்னொரு பொருளும் நீங்கள் சேர்த்து வாங்க வேண்டும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாயுருவி விதைகள். நாயுருவி விதைகள்னு கேளுங்க. இதுக்கு பேர் எதுக்கு நான் இப்போது நாயுருவி விதைகள்னும் போதே நம்மளுக்கு அந்த பைரவர் அதில் இன்க்ளூட் ஆகிறார் இல்லைங்களா? அந்த மாதிரி மனசு நிரம்ப உங்களுக்கு என் கணவர் என்னுடனே இருக்க வேண்டும், வே வேறு ஒருவருக்கு ஒருக்கிட்ட அன்பை செலுத்தக்கூடாது, எங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கணும், எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கணும், இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த மனசில் இருக்கணும். இது யாருக்கு வேணாலும் செஞ்சுக்கலாங்க. தாய்க்கு, தந்தைக்கு, பிள்ளைக்கு, இல்லை ஒரு உற்றார் உறவினருக்கு, அண்ணன் தம்பிக்குள்ள, இதுக்கு யாருக்கு வேணாலும் இந்த வசியமை நீங்களே தயார்படுத்தி வைக்கும் பொழுது நம்மளே நெத்தியில் எப்படி வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெற்றியில் வைக்கிறதோடு இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களும் அதில் செய்யணும். இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க நான் சொல்கிறத. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுக்க முடியல, அதனால் காலை வேற ஒரு படத்தை வச்சுட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இவரோட சாட்சியாக இதை நீங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய மனசு முழுவதும் அதில் மட்டும்தான்ப்பா இருக்கணும். இப்போ இந்த நாயுருவி விதைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த நாயுருவி விதை எப்படி இருக்குன்னா சின்ன சின்ன நெல்மணிகள் மாதிரி இருக்கும், ஆனால் மழ மழன்னு இருக்கும் அது. அதை வாங்கிட்டு வந்து ஒரு கையில் நீங்கள் நீங்கள் இதை வாங்க போகும்பொழுதே உங்கள் நின உங்கள் மனசு முழுவதும் நான் செய்யறது எனக்கு பலிதமாக வேண்டும், நான் செய்யும் இந்த இந்த வசியத்துக்கான ஒரு முறை எனக்கு நல்லதே நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாயுருவி விதை வாங்கிக்கோங்க. அதுக்கு கூடவே அஞ்சனக்கல்னு கேளுங்க. இது ரொம்ப விலையெல்லாம் கிடையாது, எல்லாமே ரொம்ப விலை கம்மியான விலை தான் நாட்டு மருந்து கடைக்கு. ஏன்னா இதிலிருந்து நான் வெளியே வரணும், என் கணவர் என்னிடம் பேச வேண்டும், என் கணவர் என் என்னோடு இருக்க வேண்டும், அன்பாக வசியமாக வேண்டும் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு ஒரு அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த நினப்பு மட்டும்தான் நம்ம மனசில் இருக்கணும். வேறு யாரை பற்றி எதை பற்றி யோசிக்கக்கூடாது. இப்போ விளக்கேற்றும் போது கூட பாருங்களேன், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் விளக்கேற்றுங்களேன், நல்லாவே இருப்பாங்க நம்ம பிள்ளைங்க. சரி, இப்போ இந்த நாயுருவி விதையை வாங்கிட்டு வந்துடுறோம், வீட்டுக்கு வந்துருங்க. ஒரு சின்ன ஒரு நம்ம மண் மண் அகல் விளக்கு இருந்ததுன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி மண் தட்டு அப்படி எதனா இருந்தால் கூட அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு கற்பூரத்தை அது மேலே வைங்க அந்த மண் தட்டில். அதுக்கு மேலே இந்த நாயுருவி விதையை போடுங்க. அந்த வே அந்த மணிமணியாக இருக்கும், அதை நீங்கள் அதில் போடுங்க. அதுக்கு மேலே அஞ்சு கற்பூரத்தை வைங்க. இந்த கற்பூரத்தை நீங்கள் எரிய விடுங்க. எரிய விடும் பொழுது அந்த நாயுருவி விதை இருக்கு இல்லைங்களா, அதை ஏற்றும் நீங்கள் கற்பூரத்தை ஏற்றும் பொழுதே அவருடைய பெயரை சொல்லி வசி வசின்னு சொல்லுங்கள். இப்போ இதை காதலர்களுக்கு கூட செய்யலாம். நீங்கள் முறையான காதலர்களாக இருந்தால் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். உங்கள் உங்களை உங்களை நம்பாமல் அவங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபத்தில் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீட்டில் எங்கம்மா உட்காந்து செய்யணும், பூஜை அறையில் உட்காந்தே செய்யுங்க. ஏன்னா நல்லதுக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நம்ம கெட்ட விஷயத்துக்கு அவங்கள நம்ம கூட பிரித்து கூட்டு வரணும் அப்படிலாம் நம்ம நினைக்கல. நம்ம கணவர் நம்மளிடம் அன்பாக இருக்க வேண்டும், என் பிள்ளை என்னுடன் பாசமாக இருக்க வேண்டும், என் க என் பெண் பிள்ளை என் நான் சொல்கிறத கேட்கணும், அதற்கான வசியமை நான் தயார் பண்ணுறேன் அப்படின்ற மனசில் முழுவதும் வச்சுக்கிட்டு இந்த நாயுரு விதைகளை நல்லா எரிய வச்சுருங்க. நீங்கள் அது பாதிலே நின்னா கூட திரும்ப திரும்ப கற்பூரம் வச்சு நல்லா எரிய வைக்கும்பொழுது அது அந்த விதை ஃபுல்லாக எரிஞ்சிரும். ஓரளவுக்கு எவ்வளோ அளவுக்குன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த விதையை எரிய வச்சுருங்க. எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அம்மி இருந்ததுன்னா அம்மியில் வச்சு நசுக்குங்க. அப்படி இல்லைன்னா கல் நம்ம உரல் மாதிரி இடி இந்த இஞ்சி பூண்டுலாம் நசுக்கிறதுக்கு இப்போல்லாம் உரல் கிடைக்கிது இல்லைங்களா, அதில் போட்டு கூட அதை நசுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அஞ்சனக்கல்லை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதையும் தூள் பண்ணணும். அந்த அஞ்சனக்கல்லை கொஞ்சம் உடச்சி எடுத்து அதையும் நல்லா நைஸாக தூள் பண்ணி அந்த நீங்கள் மனசு முழுவதும் இதிலே தான் இருக்கணும். வசி வசி என் உங்கள் கணவர் பெயரை சொல்லி வசி வசி, உங்கள் பிள்ளைகள் பெயரை சொல்லி வசி வசி. இது செஞ்சுட்டு இதை ரெண்டுத்தையும் ஒன்றா பொடி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு இதை சலிச்சு கூட ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நம்ம தூள் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த நாயுருவி விதை அது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்ததுன்னா கூட அதை கொஞ்சம் சலிச்சு அதை ரெடியாக வச்சுக்கின்னு ஒரு கிண்ணத்தில் அந்த அந்த நாயுருவி விதையோட அந்த கருக வச்சோம் இல்லைங்களா, அந்த மை அந்த ப கருப்பாக இருக்கும், அதை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த அஞ்சனக்கல் பொடி பண்ணோம் இல்லைங்களா, அதையும் அதில் போட்டுட்டு நல்ல பசும் நெய், பசும் நெய்யின்னு கேளுங்க. அப்படி சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட அந்த பசு நெய் கிடைக்கலன்னா நம்ம ஆவின் நெய் இல்லைன்னா உங்களுக்கு ஜிஆர்பி நெய், அந்த மாதிரி எந்த நெய் நீங்கள் விரிய விருப்பப்படுறீங்களோ அந்த நெய்யை நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. உள்ளுக்கு நம்ம சாப்பிட்ற நெய்யாக இருக்கட்டும். அந்த நெய்யை போட்டு நல்லா கலந்து வச்சு ஒரு டப்பாவில் ஃபில் பண்ணி வச்சுருங்க. இதை இது சில்வர் டப்பாவில் கூட நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதை பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் வேலை. மற்றபடி நீங்கள் இதை சொல்லிக்கிட்டே என்னுடைய வசமாகணும், என்னுடைய வசியம், என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும் சொல்லிட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த மையை கொஞ்சோண்டு உள்ள விரல்ல எடுத்து உங்கள் கணவரோட தூக்கு தூங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், உச்சந்தல்ல லைட்டாக லைட்டாக தடவுங்க. அது ஒன்றுமே ஆகாது. அஞ்சனக்கல் என்பது நம்ம தலைக்கு ஹேர் டை போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு பயன்படுத்துறது தான். நாயுரு வேரும் அது ரொம்ப அருமையான ஒரு வைத்தியம் நிறைந்த ஒரு பொருள் தான். அதனால் இதை ரெண்டுத்தையும் நீங்கள் பொடி பண்ணி நீங்கள் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப வசி வசி என்கிற வார்த்தையை என்னிடம் வசியமாக வேண்டும், அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பவர்ஃபுல் உண்டு. இதை நீங்கள் சொல்லி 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 இதை நீங்கள் என்ன பண்ணணும், அவர் தலையிலையும் தடவணும், உங்களுடைய நெத்திலையும் நீங்கள் நெத்திக்கு மேலே மையிட்ட மாதிரி நைட்டாக எடுத்து இட்டுக்கோங்க. புருவத்தில் ஒரு ஒரு ட்ராப் தொட்டு எடுத்து புருவத்தில் ரெண்டு புருவத்துலேயும் தடவிக்கோங்க. உங்களை பார்த்த உடனே அவங்களுடைய அந்த வசியமாகப்பட்டது உங்களிடம் ஈர்ப்பா ஈர்ப்பு கொண்டு வரும், உங்களிடம் அவரை ஈர்த்து கொண்டு வரும். யாராக இருந்தாலும் சரிதாங்க, நீங்கள் யாருக்காக வேணாலும் இதை செய்யுங்க. நல்ல ஒரு உறவாக இருந்தால் கண்டிப்பாக இது நல்லதே நடக்கும். இதை டப்பாவில் அடைச்சி வச்சுட்டு எப்போ நீங்கள் பிரியப்படுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்துங்க. நடப்பதே நன்மைக்கே நினச்சி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.